அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். நான் மேலே சூஃபியாக்கள், ஆரிஃபீன்கள், பெரியார்கள் அவர்களுடைய நூல்களிலே வஹ்தத்துல் வுஜூத் சம்பந்தமாக குறிப்பிட்ட ஒரு சில விடயங்களை மாத்திரம் சொன்னேன். அவர்களுடைய நூலை முழுவதுமாக படிக்கக்கூடியவர்களுக்கு, அவருடைய தப்சீர்களை, அவருடைய நூல்களை படிக்கக்கூடியவர்களுக்கு அவர்கள் எவ்வாறு இந்த வஹ்தத்துல் வுஜூதை அவர்கள் அல் குர்ஆனுடைய வசனங்களுக்கும் ஹதீஸ்களுக்கும் விளக்கமாக சொல்லி இருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். அதே போல நாங்கள் அறிந்த தரீக்கத்துடைய ஷேகுமார்கள், பெரியார்கள் எவ்வாறு சொல்லி இருக்கின்றார்கள் என்பதையும் நாங்கள் கவனிக்க வேண்டும். இவர்களில் தைக்கா சாஹிப் வலியுல்லா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு பாடலிலே சொல்லி காட்டுகின்றார்கள். காலத்தை ஏச வேண்டாம் என்றதால் காலம் நீயே, கோலங்கள் கொண்டதெல்லாம் ஹுதா அன்றி வேறுமுண்டோ, ஆலத்தில் நீயே அல்லால் அறவே வேறில்லை, எந்தன் சீலத்தை நல்லதாக்கி சிறப்பருள் யா ஹாலிகே என்று தைக்கா சாஹிப் வலியுல்லா அவர்கள் பாடி காட்டுகின்றார்கள். இவர்கள் என்ன குறிப்பிடுகின்றார்கள்? ஆலத்தில் உன்னை தவிர ஒன்றுமில்லை, ஆலத்தில் நீயே அல்லால் அறவே வேறில்லை என்று சொல்லுகின்றார்கள். கோலங்கள் கொண்டதெல்லாம் ஹுதா அன்றி வேறுமுண்டோ என்று கேட்கின்றார்கள். கோலங்கள் கொண்டதெல்லாம் அல்லாஹ் அன்றி வேறுமுண்டோ என்று கேட்கின்றார்கள். அதே போல நாங்கள் அனைவரும் அறிந்த கொழும்பு குப்பியாவத்தையிலே அடக்கம் பெற்றுள்ள ஷேகுனா ஷேக் அப்துல் காதிர் ஆலிம் சூஃபி அஸ்-சித்தீகி காதிரி அல் காஹிரி கத்தசல்லாஹு சுர்ரஹுல் அசீஸ் அவர்கள் அவர்களுடைய ஹல்வத்தின் ரகசியங்கள் என்ற நூல் பக்கம் 2 அதிலே குறிப்பிடுகின்றார்கள். அறிந்து கொள், உள்ளமையில் அல்லாஹ்வையும் அவனது செயல்களையும் தவிர வேறில்லை, எல்லாம் அவனே, யாவும் அவனை கொண்டே நிலைத்திருக்கின்றன, அவன் அளவிலேயே மீளுகின்றன. கண்ணிமை பொழுதாவது அல்லாஹு தஆலா ஆலத்தை அகிலத்தை விட்டு மறைந்து கொண்டானேயானால் முழு உலகமும் ஒரே அடியாக இல்லாமல் ஆகிவிடும் என்று சொல்லி காட்டுகின்றார்கள். இவர்களுடைய இந்த வசனத்திலே எல்லாம் அவனே, அவனை தவிர ஒன்றுமில்லை என்பதை சொல்லி இருக்கின்றார்கள். அதே போல அஹமது மீரான் வள்ளி ஆலிம் வலியுல்லா என்று நாம் அழைக்கக்கூடிய அட்டாளச்சேனையிலே அடக்கம் பெற்றுள்ள அஹமது மீரான் வள்ளி ஆலிம் வலியுல்லா அவர்கள் அவர்களுடைய மஹபூபு மனோன்மணி கீதம் என்று அவர்களுடைய பாடலிலே சொல்லி காட்டுகின்றார்கள். ஆழத்தில் நிறைந்திடும் அஹதனும் பொருளதை அனுதினம் அகந்தனில் நினைந்திடுவீர்.
கோலத்தில் அது நின்று குறிப்பா இலங்கிடும் ஹூ என்பதை அன்றி வேறில்லையே. ஆழத்தில் நிறைந்திடும் அஹதெனும் பொருள், ஆழத்தில் நிறைந்திருக்கும் அல்லாஹ் எனும் பொருள் என்பதை சொல்லி காட்டுகின்றார்கள். அதே போல மன்னது விண்ணாய் மறைகள் அனைத்துமாகி அண்ணல் அஹமதுமானாய் ஆதியே நீயும் அமாவெனும் மர்த்தபாவில் அறியாதிருப்பதுடன் ஆழத்தில் கோலமுமானாய் அஹதே நீயும் நானென்றும் வேறென்றும் நாடி இருப்பவர்க்கு தூராதி தூரமுமானாய் தூயோனே நீயும் என்று அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அதே போல சொல்லுகின்றார்கள், அகதிய தெனும் கடலே ஆதியுமாச்சி, அதில் எழுந்த அலைகளது ஆழமுமாச்சி, ஆழமுமாச்சி அதுவே கோலமுமாச்சி என்று அவர்கள் தொடர்ந்து பாடிக்கொண்டே செல்கின்றார்கள். அவர்களுடைய ஞான பாடல்கள் அனந்தம் அனந்தம் இருக்கின்றன. அதே போல வித்திரியா ஷரீஃபாவிலே ஷேகுனா சதகத்துல்லாஹில் காஹிரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், யதுல் மாஹி ஹல் கானத் யதுல்லாஹி குல் நஅம் வகுல் வகதல் மௌலா ரமா இது ரமா ரம்யா என்று பாடி காட்டுகின்றார்கள். குஃப்ரை, இறை மறுப்பை, பாவங்களை அழிக்கும் நபியின் கை அல்லாஹ்வின் கையாகிவிட்டதா? ஆம் என்று நீ கூறு. இவ்வாறே மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிரிகள் மீது மண்ணை எறிந்த நேரத்தில் ஜெமனாகி அல்லாஹ் தான் எறிந்தான். எதிரிகளுக்கு நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மண்ணை எறிந்த நேரத்தில் அல்லாஹ் தான் எறிந்தான் என்ற அல் குர்ஆன் வசனத்தை அடிப்படையாக கொண்டு இமாமுனா சதகத்துல்லாஹில் காஹிரி அவர்கள் இந்த பைத்தை வித்திரியா ஷரீஃபிலே பாடி காட்டுகின்றார்கள். அதே போல நம்முடைய ஷேகுனா அல்லாமா ஆலிமுல் அரூஸ் மாப்பிள்ளை லெப்பை ஆலிம் வலியுல்லா அவர்கள் அவர்களுடைய தலைப்பாத்திஹாவிலே சொல்லி காட்டுகின்றார்கள், வனஃபைத்தும் சிவாஹு லஹ்ரம் வ பத்னா வ பிஹக்கில் யகீனி துக்தும் ஷுஹூதா என்று சொல்லி காட்டுகின்றார்கள். என்ன சொல்கின்றார்கள் சகோதரர்களே? உள்ளிலும் வெளியிலும் லாஹிர் பாத்தின் என்ற உள்ளரங்கத்திலும் வெளிரங்கத்திலும் அல்லாஹ் தவிர அல்லாஹ் அல்லாத ஒன்றுமே இல்லை என்று சொல்லிவிட்டீர்கள். அல்லாஹ் அல்லாத அல்லாஹ் தவிர ஒன்றுமே இல்லை என்று சொல்லுங்கள் அல்லது சொல்லிவிட்டீர்கள். ஹக்குல் யக்கீன் என்ற மூன்றாம் படியேறி இறை காட்சி கண்டு கொண்டீர்கள், அனுபவித்து விட்டீர்கள் என்று சொல்லுகின்றார்கள். அதே போல இந்தியாவிலே வாழ்ந்து கம்பம் நகரிலே அடக்கம் பெற்றுள்ள அப்துர் ரஹ்மான் அல் கம்பமி வலியுல்லா கத்தசுல்லா சுர்ரஹுல் அசீஸ் அவர்கள் சொல்லுகின்றார்கள், உள்ளது ஒன்று மற்றது அன்று, ஒன்றும் பூச்சியமும் இரண்டாகாது என்று சொல்கின்றார்கள். உள்ளது ஒன்று, அல்லாஹ் மாத்திரம்தான் இருக்கின்றான், மற்றது இல்லை என்பதை அவர்கள் மற்றது அன்று என்று சொல்லி காட்டுகின்றார்கள். அதே போல நாமெல்லாம் அறிந்த அறிஞர் சித்திலெப்பை என்று பெயர் பெற்றவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அவர்களுடைய அஸ்ராருல் ஆலம் என்ற நூல் 72வது பக்கம் முதல் 83வது பக்கம் வரை சொல்லி காட்டுகின்றார்கள். நிறைய விடயங்களை அவர்கள் சொல்லுகின்றார்கள். அதிலே அவர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை பற்றி சொல்லி காட்டுகின்றார்கள். ஒன்று ஹக்கு, மற்றது ஹல்கு என்று இரண்டு பெயர்களை நாங்கள் சொல்ல தேவையில்லை. அவைகள் வெளிரங்கத்தில் உள்ளது, ஹக்கு மாத்திரம்தான் உள்ளது என்பதை அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அறிவது ஆரிஃபீன்கள் இந்த இல்மை ஒரு ஒழுங்காயும் திட்டமுமாக்கிக் கொள்வதற்கு சிலர் 7 மர்த்தபாக்களாகவும் சிலர் 40 மர்த்தபாக்களாகவும் பிரித்திருக்கின்றார்கள். இவ்விதம் பிரித்து நினைக்காது போனால் அவனை பற்றி இல்முகள் தெளிவுபடாது. நான் உனக்கு 7 மர்த்தபாக்களாய் பிரித்திருக்கின்ற பிரிவை சொல்கின்றேன். இந்த மர்த்தபாக்களை அறிவது கொண்டு ஹக்கென்றும் ஹல்கென்றும் பிரிவாய் பேசினால் உள்ளமையில் ஒன்றுள்ளது திடப்படும். ஒரு மனிதன் என்கின்ற சொல்லில் சரீரமும் ரூஹும் அடங்கிவிட்டன. பிரித்து சரீரம் என்றும் ரூஹ் என்றும் இரண்டாக பேசினால் 2 மர்த்தபாக்கள் என்று சொல்லலாம். வேண்டுமானால் ஏழாகவும் பிரித்து பேசலாம். சரீரம், சூட்சுமம், பிராணம், காமம், மனம், புத்தி, ஆன்மா ஆகியவைகளே. இன்னும் தேவையானால் 70ஆய் பிரித்தும் பேசலாம். பிரித்து பேசுவதெல்லாம் அக்களை கொண்டு விளங்குவதற்கு உள்ளமை படிக்கு யாவும் ஒன்றுதான். இதை விளங்காத சிலர் மர்த்தபாக்களுடைய பெயர்களையும் ஒன்றுக்கொண்டிருக்கின்ற வித்தியாசங்களையும் விளங்கிக் கொண்டு இதுதான் மாரிபாவுடைய இல்ம் என்று நினைத்துக் கொள்கிறார்கள். இது தவறு. இந்த பிரிவுகளை கொண்டு விளங்கி பிரிவற்றதாய் ஒன்றாக்குவதுதான் தௌஹீது. பிரிவற்றதாய் ஒன்றுபடுத்துவதற்கு அக்களை கொண்டு கூடாது. ஹக்குக்கும் நமக்கும் இருக்கின்ற திரைகள் நீக்கப்பட வேண்டும். இதற்காக இல்முடனே பெரியோர்கள் காட்டியிருக்கின்ற அமல்களையும் செய்து வர வேண்டும். இன்சான் காமிலில் அவனுக்கு 2 வர்ணிப்புகள் உண்டு. ஒன்று ஹக்கு, மற்றது ஹல்கு. 2 பேர்களும் உண்டு. ஒன்று ரப்பு, மற்றது அப்து. 2 முகங்களும் ஒன்று. ஒன்று லாஹிர், மற்றது பாத்தின். இவ்விதம் ஹல்க் என்பதும் ஹக் என்பதும் ஒன்றுதான் என்று அறியும் இல்முக்கும் ஆழங்கள் வெளியான இல்முக்கும் மர்த்தபாக்களுடைய இல்ம் என்று சொல்லப்படும். இந்த இல்மை தொடங்கும் முன் முதலாவது சில தவறான இஅ்திகாதுகளை அறிந்து அவைகள் வந்து நுழையாது பேணிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள். எனவே இவர்கள் இந்த இடத்திலே சொல்லி காட்டுகின்றார்கள், ஹல்க் என்பதும் ஹக் என்பதும் ஒன்றுதான் என்று அறியும் என்று சொல்லுகின்றார்கள். இவைகளை நாங்கள் வைத்து பார்க்கின்ற போது பெரியார்கள், சூபியாக்கள் இந்த வஹ்தத்துல் வுஜூத் என்ற இல்மை பல்வேறுபட்ட முறைகளிலே அவர்கள் விளங்கப்படுத்தி இருக்கின்றார்கள். இன்னும் ஒரு பெரியார், நாமெல்லாம் அறிந்த பீர் முகமது வலியுல்லா அவர்கள். பீர் முகமது வலியுல்லா அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், கண்டதும் கேட்டதும் அல்ல, அங்கு கருதி முடிந்த தலங்களும் அல்ல, அண்டமும் பிண்டமும் அல்ல, அகார புகார சிகாரமும் அல்ல, மண்டலம் மூன்றதும் அல்ல, மறைவாக நின்றாடும் வாசியும் அல்ல, அன்றாது எங்கும் நிறைந்து என்னை ஆளும் ரஹ்மானை கண்டுகொண்டேனே.
கண்டதும் கேட்டதும் தானே, அங்கு கருதி முடிந்த தலங்களும் தானே, அண்டமும் பிண்டமும் தானே, அகார உகார சிகாரமும் தானே, மண்டலம் மூன்றதும் தானே, மறைவாக நின்றாடும் வாசியும் தானே, அன்றாதி எங்கும் நிறைந்து என்னை ஆளும் ரஹ்மானை கண்டு கொண்டேனே என்று அவர்கள் பாடிய பாடலிலே சொல்லிக் காட்டுகின்றார்கள். இவைகளை வைத்து பார்க்கின்ற போது சூபியாக்கள், பெரியார்கள், ஞானிகள் இந்த வஹ்தத்துல் வுஜூதை பல்வேறு அடிப்படைகளிலே விளங்கப்படுத்தி இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் ஹுலூல் இத்திஹாத் என்று சொல்லப்படக்கூடிய வழிகட்ட கொள்கையை விளங்கப்படுத்தவில்லை. அந்த கொள்கையை நாங்கள் நம்பவும் இல்லை, அது எங்களுடைய ஷேகுமார்கள் எங்களுக்கு சொல்லித்தரவும் இல்லை. எனவே நாங்கள் அவைகளை விட்டும் நீங்கி இருக்கின்றோம். சூபியாக்கள், ஞானிகள், ஷேகுமார்கள் எந்த அடிப்படையிலே அல்லாஹு தஆலாவை நம்ப வேண்டும் என்று எந்த ஒரு ஷிர்க்கும் இல்லாமல், எந்த ஒரு இணையும் இல்லாமல், அவன் மாத்திரம்தான் இருக்கின்றான், அவன் மாறுபடவும் இல்லை, விகாரப்படவும் இல்லை, அவன் எவ்வாறு இருந்தானோ அவ்வாறு இருக்கின்றான், சகல சிருஷ்டிகளாக காட்சி அளிக்கின்றான் என்பதை நாங்கள் நம்பி இருக்கின்றோம் என்பதை இந்த SMSகளை அனுப்பக்கூடியவர்களுக்கு நாங்கள் தெளிவுபடுத்த வேண்டும் என்று நான் இந்த அகீதத்து சூபியாவில் இருக்கக்கூடிய சகல உலமாக்களுக்கும் கேட்டுக்கொள்கின்றேன். இவைகளில் ஏதாவது தவறுகள் இருந்தால் உலமாக்கள் எங்களுக்கு சுட்டிக்காட்டலாம் என்று நான் கேட்டு முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.